வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து மறுபடியும் புதுசா ரோஸ் கலெக்ஷன் வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் நம்ம புதுசா கொண்டு வந்திருக்கக்கூடியதுதான். உங்களுக்கு ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா கேட்லாக்ல செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ் வேணுமோ தாராளமா நீங்க அதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண செடிகள் எல்லாம் Mettur parcel service and professional courier வழியா நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸ் பக்கம் இருந்தா அதுல ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியர்ல ஃபுல் சாயிலாவும் ஹோம் டெலிவரியாவும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்கறது கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு சொல்லிட்டு தான். இது வந்து செடிகளுக்கு கண்டிப்பா பொருந்தாது. நீங்க வந்து முன்னாடியே பிளான்ஸை புக் பண்ணி பேமெண்ட் பண்ணா மட்டும்தான் நாம வந்து உங்களுக்கு செடிகளை வந்து அனுப்பி வைக்கிறோம். தென் கிவ் அவே போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. இடையில வந்து கிவ் அவே ஒன்னு கேட்க போற, மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் தாங்க. இதுக்கு எப்பயுமே நம்ம கிட்ட பூ வைக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் தான் அவைலபிளா இருக்கும். இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் மொட்டுக்களோடையும் இவ்வளவு ஃப்ரெஷ்ஷாகவும் தான் உங்களுக்கு இந்த பிளான்ட் கிடைக்கும். நிறைய பிளான்ட் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த அராபிக் பன்னீர் இப்ப வந்து கவர்ல 5 kg grow பேக்ல எங்கேயுமே கிடைக்கிறதுல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா அதுவும் கிடைக்காது. இப்போ 60 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு ஆர்கிட் ரோஸுங்க. இந்த ஆர்கிட் ரோஸ் வந்து 150 ருபீஸுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பூ எப்படி பூக்குன்னா நல்லா கோபுர டைப்ல ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு முட்டை வச்சு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ் தாங்க. இதெல்லாம் நிறைய ரேரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க கேட்லாக் செக் பண்ணீங்கனாலே அதுல தெரியும். எல்லாமே வந்து நம்ம கேட்லாக்லயே வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்க கேட்லாக் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா கூட தாராளமா அந்த பிளான்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். மேக்ஸிமம் கேட்லாக்ல இருக்கக்கூடியது எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் லவ் ரோஸ் பிளான்ட்டுங்க. நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான் இது. நெக்ஸ்டா பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி, அதிகம் பேர் விரும்பி வாங்கக்கூடியது என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் தாங்க. இது சூப்பரா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். நிறைய கொத்து கொத்தா பூக்கும். எல்லாம் வந்து இந்த மாதிரி மொட்டுக்களோட தான் இந்த மேங்கோ எல்லோ ரோஸ் வந்து இப்ப அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த டவுட் இருக்கும், நீங்க வீடியோல காட்டுற மாதிரி தான் செடிகளை அனுப்புவீங்களான்னு. தாராளமா நம்ம வீடியோல எந்த மாதிரி செடிகள் காட்டுறோமோ அதே செடிகள் தான் உங்களுக்கே வந்து அனுப்பி வைக்கிறோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரேரான கலெக்ஷன்ஸ் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு டபுள் கலர் ரோஸ். இது வந்து மானசா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பலூன் ரெட் மாதிரி தான் வரும். இது வந்து ஆரஞ்சு கலர்ல ஒயிட் கலர் ஸ்ட்ரைப் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த ரோஸும் கிடைக்கிறது ரேர் தான், நம்ம கிட்ட இருக்கு. வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா பார்த்தோம்னா நிறைய செடி நிறைய கொத்து கொத்தா நிறைய பூ வைக்கக்கூடிய இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் வந்து வாங்கிக்கலாம். இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி தான் எல்லாமே நல்லா காடு மாதிரி பெரிய பெரிய செடியா வளர்ந்துதான் இருக்கு. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 டேஸ் ரோஸுங்க. இந்த 7 டேஸ் ரோஸ் வந்து இப்ப நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம். நிறைய பேர் அதிகம் விரும்பி வாங்கக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பேபி பிங்க் மினியேச்சர் ரோஸுங்க. நம்ம ஆல்ரெடி தனியா ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னாலே ஃபிளவர் தெரியும் எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டோன் ரோஸுங்க. இதுவும் நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். ஸ்கின் டோன் ரோஸும் வந்து நம்ம கிட்ட இப்ப இது அவைலபிளா இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு சூப்பரா ஃபிராக்ரன்ஸும் வரையக்கூடிய நிறைய வந்து பூக்கக்கூடிய இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் தான். உங்க வீட்டுல வந்து நீங்க பூஜை பண்ணுவீங்க, இல்ல சாமிக்கு வந்து எப்பயுமே வந்து பூ பறிச்சு வைப்பீங்க அப்படின்னா தாராளமா இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸை வந்து வாங்கி வைக்கலாம். பர்சனலாவே நானும் இந்த செடியை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நானும் எங்க வீட்டுல வச்சிருக்க நிறைய பூ பூத்துட்டே தாங்க இருக்கு. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா பலூன் ரோஸுங்க. இது வந்து நல்லா ஒயிட் வித் ரெட் கலர்ல ஸ்ட்ரைப் வரும். அப்பப்ப நல்லா கலர் சேஞ்ச் ஆகி டிஃப்ரெண்டாவும் பூத்துட்டே இருக்குங்க. கண்டிப்பா கலர் சேஞ்ச் ஆனா 3ல இருந்து 4 முறை கூட சேஞ்ச் ஆகுங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. நல்லா கப் டைப்ல பெட்டல்ஸ் எல்லாம் நெருக்கமாவும் அதுவும் இல்லாம நல்லா கொத்து கொத்தாவும் பெரிய பூவாவும் பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பிளான்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த ஆரஞ்சு ஜெடிகான்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி இதுவும் நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா நிறைய செடி நிறைய பூ வச்சுட்டே இருக்கக்கூடிய சம்மர் ஸ்னோ ஒயிட்டுங்க. நல்ல பெரிய செடியா வளரும் போது செடி நிறைய பூ வச்சுட்டே இருக்குங்க. நீங்க கேட்லாக்ல செக் பண்ணீங்கன்னா தெரியும் அதுலயே செடி எவ்வளவு பெருசா இருக்கு பூ இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஆரஞ்சு not ரோஸுங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா சூப்பரா வளரக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரோஸுங்க. இது ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும், சீக்கிரம் வாடாதுங்க, பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸ். இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நிறைய கொத்து கொத்தா பூக்கும், பார்க்க கலர்ஃபுல்லாவும் அட்ராக்டிவாவும் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ் தான். பிங்க் பட்டன் ரோஸ் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய கொத்து கொத்தா பூக்கும். குறைஞ்சபட்சம் 50, மேக்சிமம் பாத்தீங்கன்னா 200 மட்டும் கூட வச்சு சின்ன செடியிலேயே நிறைய பூ பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான் இந்த பட்டன் ரோஸ். ஒரு கிளைக்கே பாத்தீங்கன்னா 5ல இருந்து 6 மட்டும் வச்சு நல்ல ஓரளவுக்கு மீடியம் சைஸ் ஃபிளவரா பூக்கக்கூடியது தான் இந்த சில்வர் லைன் ரோஸ். நீங்க இந்த செடியை பார்க்கும்போதே தெரியும் செடி நிறைய எவ்வளவு அழகா நிறைய மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்க. இந்த சில்வர் லைன் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா டபுள் ரேட் மாதிரி டபுள் கலர்ல வரக்கூடிய ஒரு ரோஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கல்கத்தா ரோஸுங்க. நிறைய கொத்து கொத்தாவும் நிறைய பூ எப்பயுமே வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த கல்கத்தா ரோஸ் வெரைட்டி கூட வாங்கி வளர்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மிராபல் எல்லோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான், அதுவும் அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறம் ஒயிட் கிரீப்பர் ரோஸும் வந்து அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்டா பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா ரெட் வெல்வெட் கலர்ல இருக்கக்கூடிய பிளாக் மேஜிக் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் பிளான்ட்டும் இப்ப நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கு, தாராளமா எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ரேரான கலெக்ஷன்ஸ் தான். எல்லா ரோஸ் பிளான்ட்டுமே நம்ம இப்ப வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கக்கூடியது தான். உங்களுக்கு எல்லாமே இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாவே வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே பெஸ்டான கமெண்ட் போடுறவங்களுக்கு வந்து ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணி அதுல வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே ரோஸ் பிளான்ட் கொடுக்க போறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் போடுங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.